மக்கள் நீதி மய்யம் கட்சியில் இருக்கிற ஒரே காரணத்தினால, திமுக கூட்டணியில் இருக்கிற காரணத்தினால் ஆட்டோ ஓட்டுநரை கைது செஞ்சிருக்கிறாங்க. அது எங்களுடைய மாவட்டத்தினுடைய தலைவர், தொண்டர்கள் எல்லோருமே அதை கண்டிச்சு நேற்றுல இருந்து பேசிட்டு இருக்காங்கன்னா, இது காவல்துறையும் முறைப்படி நடவடிக்கை எடுக்கணும். காரணம், ஒரு பக்கம் கோபத்தை சம்பாரிச்சுக்குவாங்க, நீங்க ஆட்டோ ஓட்டுநருடைய கோபத்தை எல்லாம் காவல்துறை சம்பாரிச்சுக்குவாங்க. அதுபோல் நடக்காமல் காவல்துறையும் ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க வேண்டும்.
சார், பொறுப்புல இருந்து நம்ம விடுபட்ட பிறகு புதிய பொறுப்பாளர் வந்திருக்காரு.
सर थोड़ा पीछे, கொஞ்சம் பின்னாடி पीछे आप लोग कीजिए ना, पीछे कीजिए आप लोग।
சமீப காலமா காங்கிரஸ் கட்சியில இருக்கிற ஒவ்வொரு மாவட்ட தலைவருக்கும் ஒவ்வொரு கட்சி கூட்டிருக்கோம்ல சார். இப்ப ரெண்டு குழுவா பிரிஞ்சிருக்காங்க. இப்ப இங்க மட்டும் இல்ல, தமிழகம் முழுவதும் புதிய நிர்வாகிகளும் பழைய நிர்வாகிகளும் பாஜக.
ஆனா எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு புதிய நிர்வாகிகள் வரும் பொழுது ஒரு புதிய டீம் வர்றாங்க. மாவட்ட அளவுல, மண்டல அளவுல, ஒன்றிய அளவுல எல்லாமே. ஒரு இதற்கு முன்பு வேலை செய்தவர்கள் ஒன்றிய அளவுல, மாவட்ட அளவுல அவர்கள் வழிவிட்டு புதிய நிர்வாகிகளுக்கு வழிவிட்டிருக்கிறாங்க. ஸோ நம்முடைய கட்சியை பொறுத்தவரை காலக்கெடுவு இருக்கு. இரண்டு டேர்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம மாத்திரம். இந்த முறை மண்டல் தலைவர்களுக்கெல்லாம், ஒன்றிய தலைவர்களுக்கு நாற்பத்தி ஐந்து வயது அப்படிங்கிற ஒரு கெடு வச்சிருந்தோம். அதனால் எல்லா இடத்திலும் கூட நம்முடைய பழைய நிர்வாகிகளாக இருக்கட்டும், புதிய நிர்வாகிகளாக இருக்கட்டும், அவங்க தொண்டர்களாகத்தான். இது பிஜேபியினுடைய ஒரு தனிப்பெரும் சாதனை என்னன்னா, ஒரு தேசிய கட்சியாக நாட்டையும் கட்சியும் முன்னிலைப்படுத்தி தான் எங்க தொண்டர்கள் பணி செய்யறாங்க. ஆனால் நம்முடைய கட்சிக்குள்ள எந்த மாவட்டமாக ஒன்றியமாக இருந்தாலும் கூட பழையவர்கள் புதியவர்கள் என்கின்ற பேச்சுக்கே இங்கே இடம் கிடையாது.
சார், தேர்தலுக்கு என்ன
அதனால் யாராக இருந்தாலும் ஒன்றாக இணைந்துதான் பணி செய்வாங்க.
உங்களோட பேச்சுக்கள் வந்து அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையே விரிசலை ஏற்படுத்துற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு.
தேர்தலுக்கு ஒரு எட்டு ஆண்டுகள்,
அப்படின்னா என்ன பேச்சுன்னு நீங்க சொல்லணும்.
நார்மலா.
அண்ணனால சொல்ல முடியாது. சொல்லுங்க சொல்லுங்க அண்ணா.
தேர்தலுக்கு எட்டு மாதங்கள் இருக்கு சார். கூட்டணி ஆட்சி, தேர்தலுக்குன்னு எட்டு மாதங்கள் இருக்கு. கூட்டணி ஆட்சி இல்ல தனி ஆட்சி, இந்த மாதிரியான பேச்சுக்கள் தான் போதே தவிர
அண்ணா, தேர்தல்லாம் சரியா தாங்கண்ணே போயிட்டு இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகம் அகற்றப்பட வேண்டும் என்பதுல எல்லோரும் தெல்ல தெளிவா இருக்கின்றோம். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு பாருங்க, திமுக வந்து ஒரு ஒரு நாளுமே கீழே தான் போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய கூட்டணி கூட உடைய ஆரம்பிப்பதற்கான அறிகுறிகள் நமக்கு தென்பட ஆரம்பித்திருக்கிறது. ஆனால் நண்பர்கள் பொறுத்திருந்து பாருங்க, எட்டு மாதம் இருக்கு. திமுக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல அவங்களுடைய தேர்தல் வரலாற்றில் ஒரு மோசமான தேர்தலாக திமுகவுக்கு இருக்கும். காரணம், களத்துல தெல்ல தெளிவா தெரியுது. பெண்களுடைய பாதுகாப்பா இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியா இருக்கட்டும், எல்லாத்துலயும் கோட்டை விட்டுருக்கிறாங்க. தலைவா நன்றி. ஒரு கேள்விக்காக உங்களுக்கு பத்து கேள்வி. ஒரு நிமிஷம்.